வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்ப ராசியில் வக்ரகதி அடைஞ்சிருக்க சனி பகவான் நவம்பர் 15 வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. அப்போ இந்த வக்ர நிவர்த்தி அடைகிற சனி பகவானால் நிறைய ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது வரதான் போகுது. அதே மாதிரி ஒரு சில ராசிகளுக்கு ஒரு சில தீய பலன்கள் அப்படின்றது வரப்போகுது. அந்த ஒரு சில தீய பலன்களும் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் நம்மளுக்கு வாழ்க்கைக்கு தேவையான படிப்பினையை ஏற்படுத்துறதுக்காக சில சில நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் கொடுப்பாரு. அந்த சில சில நெகட்டிவ் இம்பேக்ட்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பரிகாரம் மூலயமா நிவர்த்தி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு அதுக்கான பரிகாரமும் அந்த பதிவிலே நாங்கள் கொடுத்துருப்போம். ஸோ தெளிவாக பார்த்து அந்த பரிகாரத்தை பண்ணிக்கிறது மூலயமா அந்த நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ்லேருந்து பெருமளவு நம்ம மீண்டு வந்துடலாம். புரியுதுங்களா? முதல்ல வந்து பாருங்கள், இந்த 12 ராசிக்குமான வக்ர நிவர்த்தி பலன்களை சொல்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் இருக்க அத்துணை மக்களுக்குமான பொதுவான பலன்கள். இப்போ இதை பார்த்துட்டு இருக்க மக்கள் வந்து பாருங்கள், நீங்கள் மேஷ ராசியை பற்றி சொன்னீங்க, ரிஷப ராசியை பற்றி சொன்னீங்க, நானும் அந்த ராசியை சேர்ந்த பர்சன். எனக்கு என்னோட ஜாதகத்தில் இப்போ நேரம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நாங்கள் வந்து பாருங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். அதனால் எங்கள் ஜாதகத்தை நாங்கள் நல்ல பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேயில் போட்டிருக்கோங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ண பெரும்பாலும் not reachable இருக்கும். அதனால் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம்.
dhanusu ராசி அன்பர்கள், பொதுவாக தனுசை பற்றி சொல்லணும் அப்படின்னா குரு ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ். தனுசு வந்து பாருங்கள், எந்த ஒரு விஷயத்தையும் பக்காவாக பிளான் பண்ணி அதை ஃபார்முலேட் பண்ணி அதை ரொம்ப பொறுமையாக நிதானமாக ரொம்ப சூப்பராக எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டிஸ். பெரும்பாலும் தனுசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆசான் அப்படின்ற ஒரு பொசிஷனில் தான் இருப்பாங்க. நிறைய தனுசு ராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா டீச்சர்ஸு, லெக்சர்ஸு, காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ் அந்த மாதிரி மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய நிலைமையில, மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய நிலைமையில இருப்பாங்க. நான் பார்த்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தனுசு அவங்க படிக்கிற காலத்தில் மேபி தசா புத்தி சரியில்லாமல் படிப்பு வந்து தடைப்பட்டு நின்றுச்சு அப்படின்னா ரொம்ப கம்மியானவங்களுக்கு தான், ரொம்ப கம்மி பர்சன்டேஜ் தான். அந்த மாதிரி நின்றுச்சு அப்படின்னாலும் ஒன்றுமே இல்லை, ஒரு கிராமத்தில் ஒரு குக்கிராமத்தில் இருக்கவங்களா இருந்தால் கூட அவங்க தனுசாக இருந்தாங்கன்னா எதிர் வீடு, பக்கத்து வீடு, பின்னாடி வீட்டில் அக்கா, அவங்க லேடிஸாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்கா வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குக்கா, இதுக்கு என்னக்கா பண்ணலாம், ஏதாவது தீர்வு சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்பாங்க. அண்ணா இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, ஜென் தனுசு ராசியாக இருந்தானா அண்ணா இந்த மாதிரி பிரச்சனை இருக்குண்ணா என்ன தீர்வு பண்ணலாம் அப்படின்னு கேட்பாங்க. இவங்க அந்த பிரச்சனைக்கு கரெக்டாக ஒரு தீர்வு அப்படின்றத சொல்லுவாங்க. ஆசான், அட்வைஸ். ஒரு சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருக்காங்க அப்படின்னா ஒரு டீம் மேனேஜர், ஒரு பெரிய போஸ்ட், அவங்க வந்து 4 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இந்த வேலையை இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த மாதிரி மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய நிலைமையில ஒரு ஆசானா இருக்கிற தனுசு ராசி அன்பர்கள் நான் பார்த்த வரைக்கும் வந்து பாருங்க, நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ரெஸ்பெக்ட் இருக்கும், எல்லாரும் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக உங்ககிட்ட நடந்துப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களோட அட்வைஸ்னால ரொம்ப ஒரு பீக்குக்கு போவாங்க. ஆனால் அவங்க ஃபேமிலியில் தனுசு ராசி அன்பர்களாக இருந்தால் அவங்க குடும்பத்தில் அவங்களுக்கு பெருசாக ஒரு மதிப்பு மரியாதை அப்படின்றது நிறைய பேர் ஃபேமிலியில் இருக்கிறது இல்லைங்க, நான் பார்த்த வரைக்கும் இல்லைங்களா. மெஜாரிட்டி வின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, நிறைய பேருக்கு இருக்கிறது இல்லை. இந்த மாதிரியும் பார்க்குறோம். அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. எந்த பாவத்தில் இருக்காருன்னா உங்களுக்கு மூணாம் பாவம் கும்பம். அப்ப மூணாம் பாவத்துல இருக்க சனி பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சனி மூணாம் பாவத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி பெறுவார், பலம் பெறுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஸ்ட்ரென்தன் ஆவார். அவரோட பலம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்சி நிலை வரும், ஒரு உச்ச நிலை வரும், பலம் பெறுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த இளைய சகோதர தைரியஸ்தானம் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் பாவம். இந்த மூணாம் பாவத்துல இருக்க சனியால வக்ர நிவர்த்தி அடையிறதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி பலாப்பலன்கள் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிம்மதி பெருமூச்சு விடலாம். கொஞ்ச நாளாக நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ்க்கு, நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ், நிறைய பிரச்சனைகள், நிறைய இன்னல்கள், இடையூறுகள், எல்லா இடத்துலையும் வேலை செய்கிற இடத்துல சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் சரி, வீட்டை சுற்றி இருக்க சர்க்கம்ஸ்டன்சஸ் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அட்மாஸ்பியரே சரியில்லாமல் இருந்துச்சு பார்த்தீங்களா. அந்த அட்மாஸ்பியரே சரியில்லாத நிலைமை படிப்படியாக படிப்படியாக மாறி இப்போ எல்லாமே ஓகேங்க, எங்களோட வீடு தானே, எங்களோட ஃபேமிலி தானே தெரியல, எல்லாமே ஓரளவுக்கு கரெக்டாக நடக்கிற மாதிரி தோணுது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அந்த மாதிரி பாருங்க, எல்லாமே கொஞ்சம் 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 மைனஸ் எல்லாம் வந்து ஃபஸ்ட்டு எரேஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் லைட்டாக அப்பப்போ ஒரு ஒரு ப்ளஸ் போட ஆரம்பிக்கும். ஸோ இந்த வக்ர நிவர்த்தி உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ரிலாக்ஸேஷனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மென்டலி அதே மாதிரி ஃபிசிக்கலி நீங்கள் ரொம்ப ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவீங்க, ஆரோக்கியமாக ஃபீல் பண்ணுவீங்க. நம்மளுக்கு இருக்க பிரச்சனைலாம் முடிய ஆரம்பிச்சிருச்சுப்பா அப்படின்ற எண்ணத்தை உங்களுக்கு ஏற்படுத்துவார் இந்த சனி பகவான் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா இந்த மூணாம் பாவத்தில் இருக்க சனி வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சகாய சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சகாய சனியினால இளம் வயசு தனுசு ராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். அந்த வேலை ஓரளவுக்கு திருப்திகரமாக கிடைக்கும், எக்ஸ்ட்ராடினரியாக கிடைக்கும் அப்படின்னா நான் போய் சொல்ல விருப்பப்படல. ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்திகரமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய தனுசு ராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும், நிலம் வாங்கணும், இப்படியெல்லாம் நிறைய பிளான் பண்ணீங்க பார்த்தீங்களா. அதெல்லாம் வந்து உடனே பங்களா வாங்கிடுவீங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. அதாவது ஒரு லோன் போட்டு இஎம்ஐ மூலியமா ஒரு நம்ம வந்து ஒரு வீடு, ஒரு காரு, ஒரு வண்டி அவங்கவுங்க வசதிக்கு ஏற்பங்க. இப்போ வந்து பாருங்க, ஒரு கோட்டீஸ்வர தனுசு ராசி அன்பராக இருந்தால் ஒரு ஜாக்குவார் கூட வாங்குவார், ஒரு பெரிய பங்களா கூட வாங்குவார். ஆனால் ஒரு நார்மலான தனுசு ராசி அன்பர் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு ஒர்க் பண்றாரு, மாசம் 40,000 ரூபாய் 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா அவருக்கு ஒரு சின்ன கார் வாங்குறது கூட ஒரு பெரிய ப்ளஸ் தானே. அந்த மாதிரி உங்களோட தகுதிக்கும் வேலைக்கும் வருமானத்துக்கும் ஏற்ப ஒரு முன்னேற்றம், ஒரு சொத்து, ஒரு வீடு, ஒரு வாகனம், இந்த மாதிரி பிராப்தம் நிறைய பெரும்பாலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கு. நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பாருங்க, குடும்ப ரீதியா நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு, குடும்ப ரீதியா நிறைய குழப்பங்கள் இருந்துச்சு, பிள்ளைங்க ரீதியா பிரச்சனை, அப்பா அம்மா ரீதியா பிரச்சனை, ஒய்ஃப், நான் தனுசு ராசிங்க, என்னோட ஒய்ஃப் எனக்கு பெரிய ப்ராப்ளமா இருந்தாங்க, நான் தனுசு ராசிங்க, என்னோட ஹஸ்பண்ட் எனக்கு பெரிய ப்ராப்ளமா இருந்தார், கூட்டு குடும்பத்துல இருந்தோம், பிரிஞ்சுட்டோம், பிரச்சனை, இப்படிலாம் நிறைய இருந்துச்சு பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சூரியனை கண்ட பனி போல் விலகக்கூடிய காலம் வந்துடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். புரியுதுங்களா? ஏன்னா இந்த மார்ச் 29 வரைக்கும் தாங்க கொஞ்சம் வந்து நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் திருப்பி அகைன் சில சில காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். ஆனால் இப்போ மார்ச் 29 வரைக்கும் நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்க சனி பகவான் தனுசுக்கு அவங்களோட முன்னேற்றத்துல உதவி அப்படின்றது செய்வார். முன்னேற்றத்துல உதவி, வாழ்வாதாரத்துல ஒரு மேன்மை, ஒரு முன்னேற்றம், குடும்பத்துல சந்தோஷம், நிம்மதி, குதூகலம், இப்படி நிறைய விஷயம் செய்யதாங்க செய்வார். சரி, இப்ப பொதுவாகவே வந்து பாருங்க, சனி பகவான் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்காரு, சகாய சனியா தான் இருக்காரு, பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கு அப்படின்னாலும் நாங்க வந்து பாத்தீங்கன்னா பரிகாரம் அப்படின்றது எல்லா ராசியினருக்கும் சொல்றதுதான். அந்த மாதிரி தனுசு நீங்க என்ன பரிகாரம் செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னா, காக்கைக்கு இப்போ வந்து பாருங்க, காக்கால வந்து சாதம்லாம் வச்சா சாப்பிட்றது இல்லைங்க. எள்ளு சாதமே நீங்க வச்சா கூட சாப்பிடாது, எந்த சாதம் வச்சாலும் சாப்பிடாது, சக்கரை பொங்கல் வச்சா சாப்பிடும். இல்லைன்னா என்ன பண்ணலாம், காரா பூந்தி வைக்கலாம். ஆனா நம்ம வந்து பரிகாரமா காரா பூந்தி வைக்க முடியாது இல்லையா? நீங்க என்ன பண்ணுங்க, திராட்சை, கருப்பு திராட்சை வாங்கிக்கோங்க. கருப்பு திராட்சை வாங்கி அந்த கருப்பு திராட்சையை வாரத்துல சனிக்கிழமை தோறும் ஒரு பிடியான காகைக்கு வைங்க. அது வந்து காக்கா நல்லா சாப்பிடும். ஓகேங்களா? அப்ப சனி பகவானோட கருணை பார்வை அப்படின்றது உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதே மாதிரி இந்த சகாய சனியினோட எல்லா விதமான நன்மைகளையும் பிராப்தங்களையும் நீங்க அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த பரிகாரம் ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்த்துக்கள்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் மூன்றாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. தனுசு ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 4 மாதமாக, ஏன்னா வக்ரமாக இருக்கும்போது ஒரு சில்லுன்னு ஒரு உணர்வு வந்துட்டு போயிருந்திருக்கும். எங்கடா நம்மளுக்கு திரும்பியும் ஏழரை சனி ஆரம்பிச்சிட போதோ, நம்ம இழந்ததை எல்லாத்தையும் திரும்பியும் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, எப்படி இழந்ததையே திரும்ப இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருமோ அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு அந்த மனநிலை போயிட்டு வந்திருக்கும். ஆனா பாதிப்புகள் எதுவும் இருந்திருக்காது. இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு நிறைய பேருக்கு ஒரு இடமாற்றங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா வேலையில ஒரு நல்ல மாற்றங்கள், அந்த மாற்றத்துல உங்களுக்கு திருப்தி இருந்திருக்காது. சில பேருக்கு பாத்தீங்கன்னா நீங்க நினைச்ச இடத்துல கிடைச்சிருக்கும், ஆனா அங்க உள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரியும், ஐயோ நம்ம இந்த இடத்துக்கு தெரியாம வந்துட்டோம் அப்படின்ற மாதிரியான அந்த இடம் மாற்றங்கள்லயும் ஒரு திருப்தியின்மை இல்லாத ஒரு சூழ்நிலையாக தான் இருந்திருக்கும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு 3ஆம் இடத்துல அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு 16ஆம் தேதி. அது வந்து மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள் கொண்டாடுவாங்க. ஏன்னா இவர்களுக்கு எப்போதுமே அந்த ஏழரை சனியை பார்த்து பயம் வந்துருச்சு போலாம். ஏன்னா ரொம்ப தைரியமான ஒரு அன்பர்கள்னா இந்த தனுசு ராசி அன்பர்கள் தான். ஆனாலும் இவர்கள் அந்த ஏழரை சனியில பட்ட விஷயங்கள் பாத்தீங்கன்னா இவர்கள் வாழ்க்கையில மறக்கவே முடியாது. எத்தனை வாட்டி அந்த சுற்று வந்தாலும் ஏழரை சனியில வாங்கின அந்த அடியும் உதையும் பாத்தீங்கன்னா உங்களால மறக்க முடியாத அழியா ஒரு நினைவுகளாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு அந்த ஏழரை சனியினுடைய தாக்கம் அதிகமா இருந்திருக்கும். இந்த தாக்கம் எல்லாமே விடுபட்டு வந்துட்டு இருக்கிறீங்க தனுசு ராசி அன்பர்கள். இப்போ இந்த சனியினுடைய வக்ர நிவர்த்தியாகப்பட்டது அவருடைய பார்வையின் மூலமாக செயல்பட போகுது. ஏன்னா இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் உங்களுடைய 5ஆம் இடமான அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்க போறார். அடுத்து பாக்கிய ஸ்தானத்தை 9ஆம் இடமான அந்த பாக்கிய ஸ்தானத்தை பார்க்க போறார். அடுத்து உங்களுடைய விரய ஸ்தானத்தை பார்க்க போறார். இதனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் மெதுவா மூவாயி வந்துட்டு இருக்கு. அதுக்குள்ளேயே நம்மளுக்கு சில அவசரங்கள், தேவையில்லாத கோபங்கள், தாபங்கள், கருத்து வேறுபாடுகள், இதனால சில பிரிவினைகள், இப்படிலாம் இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்துல இருந்து எல்லா பிரச்சனைகளுமே ஒரு 70% அளவுக்கு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த 4.5 மாதங்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கு அந்த குடும்பம் ரீதியாக நிறைய வேறுபாடுகள் இருக்கு, அது பிரச்சனைகளும் இருக்கு, அது எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பூராடம் நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய பண வருவாய்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். நிறைய பண இழப்புகளை கடந்த காலத்துல சந்திச்சிருக்கீங்க. அதுலயும் இந்த ஒரு 6 மாத காலமாக சில பேர் பாத்தீங்கன்னா நிறைய பேர் அந்த தேவையில்லாத விரயங்களுக்கு செலவு பண்ணிருப்பீங்க. அது எல்லாமே ஒரு ஸ்டெடி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு வருமானத்தை கொடுக்க போகுது. சில பேருக்கு பதவி உயர்வு, இடமாற்றங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நேரம், வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. இந்த தனுசு ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு இருக்கிறோம். தனுசு ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் இந்த வக்ர நிவர்த்தி காலகட்டத்துல நல்ல ஒரு சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் மந்த தன்மையோட செயல்பட்டு இருப்பீங்க. ஒரு குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் அதுல ஒரு பெரிய பொருட்படுத்தாம சில விஷயங்களை நீங்க ஏமாறக்கூடிய ஒரு நேரமாகவும் இருந்திருக்கும். கணவன் என்ன செய்யறாரு, மனைவி என்ன செய்யறா அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை அறியாமலேயே இருந்திருப்பீங்க. அதை அறிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் அந்த குடும்பத்துல இவ்வளவு பிரச்சனைகள் இருந்திருக்கே, நம்ம வந்து அதை கண்டுக்காம விட்டுட்டோமே. ஏன்னா உங்களுக்கு மற்றவர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையினால நீங்க சில ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க.
இந்த தனுசு ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு. உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு ஜாதகம் எழுதணும், குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ASTRO POORNA. நன்றி, வணக்கம்.